எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம். எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாரா இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கோம். மின் கம்பிகள் எங்கெங்க இறந்து எங்கெங்க அறுந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாரா கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே அதை எச்சரிக்கை சொல்லுகிற அந்த பணியை தான் இன்றைக்கு நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், நேற்று நீங்க சொன்னீங்க,
சென்னைக்கு ஏதாவது சென்னைக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? சென்னையில என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன?
சென்னையும் பாதிக்கப்படும். சென்னையிலும் அதிக மழை பெய்யுன்னு சொல்றாங்க.
சார், நேற்றைக்கு பேசும்போது ஏழைகள் அதிக அளவில் பாதிக்கப்படக்கூடாது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசியிருந்தீங்க. வேற என்ன முகாம்கள், உணவு பொருட்கள்?
எல்லா எல்லா இடங்களும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விடக்கூடிய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இந்த பொறுப்பு அமைச்சர்கள் நியமனம் கண்காணிப்புலாம் இருக்கீங்களா சார்?
ஏற்கனவே அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் இருக்காங்க, அவங்களும் அதை கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க.
டெல்டா மாவட்ட மக்களை தமிழக அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார்.
அவர் அவர் வஞ்சிக்காம இருந்தா போதும், அது அதுதான் முக்கியம். அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் எப்போதுமே அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே,
புயலை எதிர்கொள்ள எல்லா வகையிலும் தயாரா இருக்கணும்.
தயாரா இருக்கும். எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம். எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாரா இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கோம். மின் கம்பிகள் எங்கெங்க இறந்து எங்கெங்க அறுந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாரா கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே அதை எச்சரிக்கை சொல்லுகிற அந்த பணியை தான் இன்றைக்கு நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், நேற்று நீங்க சொன்னீங்க,
சென்னைக்கு ஏதாவது சென்னைக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? சென்னையில என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன?
சென்னையும் பாதிக்கப்படும். சென்னையிலும் அதிக மழை பெய்யுன்னு சொல்றாங்க.
சார், நேற்றைக்கு பேசும்போது ஏழைகள் அதிக அளவில் பாதிக்கப்படக்கூடாது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசியிருந்தீங்க. வேற என்ன முகாம்கள், உணவு பொருட்கள்?
எல்லா எல்லா இடங்களும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விடக்கூடிய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இந்த பொறுப்பு அமைச்சர்கள் நியமனம் கண்காணிப்புலாம் இருக்கீங்களா சார்?
ஏற்கனவே அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் இருக்காங்க, அவங்களும் அதை கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க.
டெல்டா மாவட்ட மக்களை தமிழக அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார்.
அவர் அவர் வஞ்சிக்காம இருந்தா போதும், அது அதுதான் முக்கியம். அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் எப்போதுமே அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே,
புயலை எதிர்கொள்ள எல்லா வகையிலும் தயாரா இருக்கணும்.
தயாரா இருக்கும்.